அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று ஜும்மா, நாட்களிலேயே மிக சிறந்த நாள். இந்த ஜும்மா நாளின் முழு ரஹமத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை சோதனைக்காக தான் படைத்துள்ளான். அதனால இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இன்பம் துன்பம் இது ரெண்டுமே கலந்து இருக்கும். வெறும் இன்பம் மட்டும் நிலைச்சு நிக்காது, அதே போல கடைசி வரைக்கும் துன்பத்திலேயே நம்ம காலமும் போயிடாது, ரெண்டுமே கலந்து இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல சோதனைகளை தந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர பல வழிகளை நமக்கு காட்டியுள்ளான், பல அருட்கொடைகளை நமக்கு வழங்கியுள்ளான். பல வழிகள்னா துவாக்கள். துவாக்கள் ஒண்ணு போதும் நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்வதற்கு. அதை விட சிறந்த ஆயுதம் வேற எதுவுமே இல்லை. அதே போல அருட்கொடைகள், குர்ஆன் ஒரு அருட்கொடை தான். அந்த குர்ஆனை எடுத்து ஓதிட்டு வரும்போது நம்ம மனசுல இருக்கிற அத்தனை கவலைகளும் கஷ்டங்களும் எல்லாம் நீங்கிவிடும். நம்ம வாழ்க்கைக்கு சிறப்பா வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வழிகளும் அதுல இருக்கு. எடுத்து நீங்க ஓதி பாருங்க, பொருள் உணர்ந்து ஓதி பாருங்க, எல்லாமே உங்களுக்கு தெளிவு பிறக்கும் அந்த குர்ஆனை எடுத்து ஓதும் போதே. பொதுவா நாம அஞ்சு வேளை தொழுது துவா கேட்டாலே நம்முடைய துவாக்கள் நிறைவேறும். நம்முடைய கஷ்டங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மருந்தா இந்த தொழுகை இருக்கின்றது. அதிலும் சில நேரங்கள் சில நாட்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சிறப்பித்து நம்மளுக்கு கூறியுள்ளான், சிறப்பித்து தந்திருக்கின்றான். அந்த நாட்கள்ல அந்த நேரத்துல நாம சாதாரணமா ஒரு அமல் செஞ்சா கூட அதிகமான கூலி நமக்கு கிடைக்கும். அதுல ஒண்ணுதான் ஜும்மா. வார வாரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜும்மா நாளை நமக்கு தந்திருக்கின்றான். இந்த நாளை சிறப்பித்து அதிக அமல்களை செய்து அதிக நன்மைகளை நாம பெற வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில தான் இந்த நாள் நமக்கு வார வாரம் வந்து கொண்டிருக்கின்றது. யார் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டார்களோ அவர்களின் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் கவலையும் இருக்காது. மற்ற நாட்களில் நாம கேட்கிற துவாக்களை விட இந்த ஜும்மா தினத்தில் நாம கேட்கிற துவாக்களுக்கு அதிக சிறப்பு இருக்கின்றது. ஏன்னா நம்முடைய துவாக்கள் தடை இல்லாமல் நிறைவேறக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் இந்த ஜும்மா தினத்தில் இருக்கின்றது. அதனால ஜும்மா வந்தாலே நல்ல நல்ல துவாக்களை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. குர்ஆன் மற்றும் ஹதீஸ்ல நிறைய துவாக்கள் இருக்கு. அதுல சிறந்த துவாக்கள் இது கேட்டா நமக்கு நிச்சயம் கிடைக்கும் சொல்லிட்டு நிறைய துவாக்கள் இருக்கு. அதுல இருக்கிற துவாக்களை ஒவ்வொரு வாரமா ஒவ்வொரு துவா சொல்லிட்டு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை அதிகமா ஓதி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். எப்படிப்பட்ட கஷ்டங்கள், மலை போல கஷ்டங்கள் இருந்தாலும் மலை போல கடன்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். இன்னைக்கு சிறப்பான அந்த நாள் ஜும்மா. இந்த ஜும்மா அன்னைக்கு இன்னொரு ஸ்பெஷலும் இருக்கு. முஹர்ரம் மாதத்தின் முதல் ஜும்மா இன்னைக்கு. அதாவது இஸ்லாமிய வருடத்தின் முதல் மாதம் முஹர்ரம் மாதம். அந்த முஹர்ரம் மாதத்தின் முதல் ஜும்மா. ரெண்டு ஸ்பெஷல் இந்த நாள்ல இருக்கு. புனித மாதம் ஒண்ணு, இன்னொன்னு ஜும்மா. இந்த ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கு. அதனால இந்த நாள்ல மிக சிறந்த ஒரு துவாவை நாம ஓதலாம்.
இன்னைக்கு நாம பல துவாக்களை ஓதின்னு இருக்கோம். இதுக்கு முதல் அடிப்படை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வந்தது. அவர்கள் முதல்ல ஆரம்பிச்சது. அவர்கள் முதல் முதல்ல ஆரம்பிச்ச அந்த ஒரு துவாவை கொண்டு இந்த முதல் ஜும்மா அன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கும் போது மிக சிறப்பாக இருக்கும். நம்முடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறும், நம்முடைய அத்தனை முசீபத்துகளும் கஷ்டங்களும் கடன்களும் நீங்கும் என்ற ஒரு அடிப்படையில இன்னைக்கு நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அல்லாஹ் கிட்ட கேட்ட மிக சிறந்த ஒரு துவாவை தான் சொல்ல போறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளவு அதிக எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. மிக மிக சிறந்த துவா இது. இன்னைக்கு நான் ஒரு பதினோரு முறை நான் ஓத போறேன். எனக்கு இந்த துவா தெரியும், அப்புறமா நான் ஓதிக்கிறேன், இல்ல எனக்கு இப்ப டைம் இல்ல சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஏன்னா இந்த நேரத்துல அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செஞ்சிருக்கான். இந்த நேரத்துல நீங்க ஃப்ரீயா இருக்கீங்க. ஃப்ரீயா இருக்கிறாள் தானே இந்த வீடியோ நீங்க ஓபன் பண்ணி பார்த்திருக்கீங்க. அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிங்க. தொடர்ந்து என் கூட சேர்ந்து ஓதிட்டு வாங்க. உங்களுக்கு தெரிஞ்சா கூட சேர்ந்து ஓதிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நான் ஓதுறத நல்லா கேளுங்க. நான் ஓதுறதை கேட்டாலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், நீங்க ஓதுனாலும் நன்மை கிடைக்கும். பதினோரு முறை ஓதும் போதே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க காணலாம். ஏன்னா இந்த துவாவை நீங்க ஒரு முறை பொருள் உணர்ந்து ஓதுனாலே ரொம்ப பெரிய ஒரு விஷயம், பெரிய பலனை நீங்க காணலாம். இதுல பதினோரு முறை நாம ஓதுறோம். அதனால என் கூட சேர்ந்து நீங்களும் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. இன்னைக்கு முழுக்க நீங்க ஓதி வச்சுக்கிங்க. குறிப்பாக ஜும்மா அன்னைக்கு அசருக்கு பின்னாடி உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளவு அதிகமா ஓதி துவா செய்யுங்க. இப்ப நாம ஓத ஆரம்பிக்கலாம். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன்.
ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம். நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். மிக சிறந்த துவா இது. இந்த துவாவை கொண்டு இந்த ஜும்மா தினத்தை ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் முழுக்க, இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு மிக சிறப்பாக அமையும். இன்னைக்குதான் ஓதணும் இல்ல, தினமும் இந்த துவாவை ஓதுற மாதிரி பாருங்க. சொர்க்கத்திலிருந்து இறக்கி விடப்பட்டாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும். அவங்க ரெண்டு பேரும் தங்கள் தவற உணர்ந்து ஓதிய துவா இது. இந்த துவாவை ஓதி கேட்டதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை மன்னித்தான். அதனால நாமும் இதை ஓதி கேட்போம். நம்முடைய தவறுகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக மன்னிப்பான். ஏன்னா அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான், மன்னிப்பை விரும்புகின்றான். நம்ம அறிந்தோ அறியாமலோ நிறைய தவறுகள் பாவங்கள் நம்ம செஞ்சிருப்போம். அதை எல்லாத்தையும் மனசார உணர்ந்து இந்த துவாவை கேளுங்க. துவாவை கேட்டுட்டு பிறகு உங்க தேவைகள் என்னவோ அது எல்லாத்தையும் தமிழ்ல கேளுங்க. இந்த துவா ஓதத்துக்கு முன்னாடி சலவாத்தையும் ஓதிக்கிங்க. ஏன்னா இன்னைக்கு ஜும்மா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக நாம சலவாத் சொல்லணும். அதனால சலவாத்தும் ஓதிக்கிங்க. பொதுவா நாம துவா விரைவில் கபூல் ஆகணும்னா நம்ம சலவாத் ஓதணும், அல்லாஹ்வை புகழணும். இப்படி சலவாத் ஓதி இந்த துவாவை நம்ம செஞ்சு, அதுவும் சிறப்பான இந்த நாள்ல நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய இந்த நாளுல நம்ம இந்த துவாவை ஓதும் போது நிச்சயமாக நம்முடைய தேவைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, இது முடியவே முடியாது சொல்லிட்டு நீங்க நினைச்சு கைவிட்டதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதை நடத்தி காட்டுவான். குறிப்பா இன்னைக்கு ஜும்மா, ஜும்மா அன்னைக்கு அசருக்கு பிறகு ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. ஏன்னா ஜும்மா அசருக்கு பின்னாடி மஹரிபுக்கு சற்று முன் உள்ள நேரத்தில் நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய அந்த சிறப்பான நேரம் இருக்கு. அந்த நேரம் மிக குறைந்த நேரம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால அந்த நேரத்துல அதிகமா துவா செய்யற மாதிரி பாருங்க. இந்த ஜும்மா நாளின் முழு ரஹ்மத்தையும் பாக்கியத்தையும் பெற்றவர்களாக, சிறப்பான அந்த நேரத்தை அடைந்தவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.